இது எங்கள் வீட்டில் வந்து சென்னாகுனி செய்ய போகிறோம். அதை நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். நல்லா ரெண்டு மூணு தண்ணி விட்டு கழுவணும். கழுவுனா கீழே இருக்க மண்ணெல்லாம் வந்துடும். நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் கழுவி எடுக்கணும். நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். கடாயை வச்சிட்டோம். சூடான பிறகு எண்ணெயை ஊற்றுறோம். மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் காய்ஞ்ச உடனே கடுகு போடுறோம். கடுகு பொரியட்டும். சரி, கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் வந்து வெங்காயம் போடுறோம். தப்பா பிடிக்காத வெங்காயம் கூட இப்போ நாங்கள் பூண்டு போட்டிருக்கோம். நல்லா வதங்கணும். வதங்கறதுக்காக உப்பு ரெண்டு போடணும். கூட மஞ்சள் மஞ்சள் போட்டுருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி போடுறேன். ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம் நல்லா வதக்கி தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் சென்னாகுனி போடுறோம். மசாலாலாம் ரெண்டு வரட்டும். வந்த பிறகு நம்ம வந்து காரப்பொடியெல்லாம் போடலாம். இப்போ வந்து வெறும் மிளகாத்தூள் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிறோம். இப்போ வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இந்த ஸ்டேஜில் இப்போ தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சென்னாங்குனில ஏற்கனவே உப்பு இருக்கும். உப்பு இருக்கான்னு நான் பார்த்தேன். சென்னாங்குனி இல்லை, சுத்தமா இப்ப உப்பு இல்லை. நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். சுத்தமா கிடையாது. இப்ப கலந்து விட்டுட்டு இப்போ அஞ்சு நிமிஷம் இது மூடி வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் தொக்கு பக்கத்துல வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி போடணும். கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. சென்னாங்குனி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்னாங்குனி தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.